பப்ளியான யானை, பயம் நீங்கிய யானையின் பயணம். என் அன்பு குட்டி நண்பர்களே, குழந்தைகளே, இப்போ நாம ஒரு அடர்ந்த அழகான கியூட்டான காட்டுக்குள் பயணம் செய்யப் போகிறோம். ரெடியா இருங்க. அழகான காடு, மலர்களும் செடிகளும் பழமரங்கள் நிறைந்த பசுமை நிறைந்த காடு. நடுவே மென்மையான மண் பாதை. அந்த பாதையில் ஒரு குட்டி பப்ளியான குண்டான யானை மெதுவாக நடக்கிறது. முகத்தில் சின்ன கவலையும் குழப்பமும். அது மனசுக்குள் கேள்வி எழுகிறது. எல்லாரும் என்னை பார்த்து ஏன் பயப்படுறாங்க? யானை நடந்து வரும்போது வண்ணப்பட்டாம்பூச்சி பறந்து முன் தோன்றுகிறது. யானை நின்று கேட்கிறது, நான் பெரியவனாய் இருக்கிறதால் தான் எல்லாரும் பயப்படுறாங்களா? பட்டாம்பூச்சி மென்மையாக பதில் சொல்கிறது, பெரியவனாய் இருந்தாலும் மென்மையாய் இருந்தால் யாரும் பயப்பட மாட்டாங்க. யானை இதை கேட்டுக்கொண்டு சிந்திக்கிறது. மேலும் பயணிக்கும் யானை மரத்தில் பழம் எடுக்க முடியாமல் தவித்த சின்ன அணிலை சந்திக்கிறது. யானை கேட்கிறது, மென்மையோட உதவியும் சேர்த்தால் பயம் போகுமா? அணில் சிரித்து சொல்கிறது, ஆமாம், நம்பிக்கையோட பயம் குறையும். யானை தன் தும்பிக்கையால் பழத்தை கீழே இறக்கி உதவுகிறது. மனதில் ஒரு சிறிய மகிழ்ச்சி தோன்றுகிறது. நடந்து வரும் யானை நீரருகே மரக்கிளையில் உட்கார்ந்த கிளியை சந்திக்கிறது. யானை கேட்கிறது, நம்பிக்கை வந்தால் இதயம் சிரிக்கும். சிரிப்பு பயத்தை ஓட வைக்கும். கிளி சிரித்து பதில் சொல்கிறது, ஆமாம், நல்ல மனசோடு உதவி செய்யும் எல்லாரும் பயம் குறையும். யானை இதை கேட்டு மனசில் உறுதி கொள்ளுகிறது. சின்ன முயல் முள்ளில் மாட்டி கஷ்டப்பட்டு தவிக்கிறது. யானை கேட்கிறது, நல்ல மனசு இருந்தால் பயம் நீண்ட நேரம் நிலைக்குமா? முயல் மென்மையாக பதில் சொல்கிறது, இல்லை, நல்ல மனசோடு பயம் நீங்கும். யானை மெதுவாக முயலை காப்பாற்றுகிறது. இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. திடீரென்று குட்டிமான் ஆற்றில் வழுக்கி விழுந்தது. யானை யோசிக்காமல் தன் தும்பிக்கையால் காப்பாற்றியது. பெரிய உடம்பு இருக்கிறதாலே எல்லாரும் பயப்படலா? நல்ல மனசு இருந்தால் பயம் போகுமா? கேட்ட யானை குட்டிமான் பதில் சொல்கிறது, ஆமாம், பெரிய மனசுதான் உண்மையான பலம், பயம் நீங்கும் என்று சொன்னதும் யானை இதை உணர்ந்து ஒரு பெரிய சிரிப்புடன் மகிழ்ச்சி அடைகிறது. பப்ளியான யானை சந்தோஷமாக காட்டிற்குள் திரும்பி ஓடுகிறது. அதனுடன் அனைத்து விலங்குகளும் கிளி, முயல், குட்டி மான், அணில், பட்டாம்பூச்சி சேர்ந்து காட்டுக்குள் திரும்புகின்றனர். காட்சி மெதுவாக ஜூம் அவுட் ஆகி காட்டின் முழு அழகு, பசுமை, விலங்குகளின் சந்தோஷம் வெளிப்படுகிறது. யானை இதை உணர்கிறது. பெரிய உடம்பு இல்லை, பெரிய மனசுதான் உண்மையான பலம்.